ஓம் ஸ்ரீ பாலசுப்ரமணியரை போற்றி தீபன் ஆஸ்ட்ரோ டாட் காம் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் வடிவே ஒவ்வொரு மாதமும் நம்ம மாதப்பலனாக நம்ம வந்து பலனாகவே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் தொடர்ச்சியாக அந்த வகையில் மார்ச் மாதத்திற்கான பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம தனித்தனியாக பார்க்க போகிறோம் மிதுன ராசி அன்பர்களுக்கு மார்ச் மாதத்தோட தொடர்ச்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம் அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா மிதுன ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே பார்த்தோம் அப்படின்னா அறிவு கூர்மை புத்திசாலித்தனங்கள் நிறைந்த ஒரு அன்பர்கள் தான் பார்த்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்கள் இயல்பாகவே இவங்களுக்கு மற்றவர்களுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்துரைக்கக்கூடிய அளவுக்கு இயல்பாகவே ஞானமுடையவர்கள் அறிவை தேடி தேடி அறிவு பெறவங்க அப்படிதான் நம்ம வந்து மிதனராசி அன்பர்கள் கல்வி அப்படிங்கிறது இவங்களுக்கு ஒரு இயல்பான ஒன்று இயல்பாகவே இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கல்வியை பொறுத்தளவுல பார்த்தோம் அப்படின்னா இயல்பாகவே கல்வி வரும் நல்லா படிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு எதையும் சரளமாக பேசக்கூடிய அமைப்பு படிக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மிதனராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான அற்புதமான அமைப்பு கொண்டவர்கள் கலை இலக்கியங்கள் பேசக்கூடியவர்கள் தமிழை அழகாக உச்சரிக்கக்கூடியவர்கள் அது மட்டும் இப்போ புலவர்கள் ஆசிரியர்கள் விரிவுரையாளர்கள் ஆய்வாளர்கள் இவங்கெல்லாம் பார்ப்போம் அப்படின்னா நம்ம மிதராசி அன்பர்கள் தான் நிறைய பேர் இருக்காங்க திங்கராசி அன்பர்களை பொறுத்தவரை பணம் சேர்க்கறது சொத்து சேர்க்கிறது அப்படிங்கிற விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கிறது அறிவை சேர்க்கிறது அப்படிங்கிறது தான் ரொம்ப அதிகமா இவங்கள்ட உள்ள ஒரு பிடிச்ச விஷயம் அப்படிங்கிறது இதுதான் இவங்களுக்கு பிடிச்ச விஷயம் அப்படிங்கிறது அதுதான் தேடி தேடி அறிவை பெறுவார்கள் ஆமா பொன் பொருளை தவிர்க்கக்கூடியவர்கள் அறிவுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்கள் எதைக்கு எதையும் கே இவர்கள் எது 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 சம்பந்தப்பட்டு இவர்கள் நாடி வந்தாங்கன்னா அறிவு சார்ந்த விஷயங்களை பற்றி நாடி வந்தாங்கன்னா எந்த துறை சார்ந்து வர்றாங்களோ அந்த துறை சார்ந்த தெளிவை குடுக்கல இவர்கள் தெளிவானவர்கள் அப்படின்னே சொல்லணும் அந்த வகையில மிதன ராசி அன்பர்கள் ரொம்பவும் குடித்து வச்சவர்கள் அப்படின்னே சொல்லணும் இவங்க பாத்தீங்க அப்படின்னா காற்று ராசி அப்படின்னு சொல்லக்கூடியது அதே போல் பார்த்தோம் அப்படின்னா இவர்கள்ட்ட ரகசியம் காக்க தெரியாது எந்த ரகசியமும் இவங்க பெருசா அவங்களுக்குள்ள வச்சுக்க மாட்டாங்க எதையும் வெளிப்படையாக பேசக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லணும் அது மட்டும் இல்லாமல் இவங்க பார்த்தோம் அப்படின்னா அதாவது ஆசைகள் ஆசைகள் இருக்கும் ஆனால் இருந்தாலும் என்ன மாதிரி ஆசைகள் இருக்கும் அப்படின்னா உம் அறிவு நிலையில் உயரக்கூடிய அது சார்ந்து தெளிவை பெறக்கூடிய அளவுக்கு ஆசைகள் நிறைய கொண்டவர்கள் அப்படின்னே சொல்லணும் இவங்களை பொறுத்த உலகில பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஒரு பார்த்தோம் அப்படின்னா ஒரு நற்சிந்தனையாளர்கள் அப்படின்னே சொல்லணும் அந்த வகையில் மிதுன ராசி அன்பர்கள் கொடுத்து வைத்தவர்கள் இப்போ மிதன ராசி அன்பர்களுக்கு மே மாதத்துல என்னென்ன கிரகங்கள் எங்கெங்க இருக்குது அவங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத கிரக நிலைகளை வச்சு நம்ம பார்க்க போறோம் அதுவும் பொதுப்பலனா பார்க்க போறோம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம் அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா இப்போ புதன் எங்க இருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா மிதன ராசியிலிருந்து புதன் எங்க இருக்கார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒன்பதாம் இடத்துல இருக்கார் இருக்கார் மூன்றாம் அதிபதியான சூரிய பகவான் கூட சேர்ந்து சனி பகவான் கூட சேர்ந்து பார்த்தோம்னா பாக்கியஸ்தானத்துல இருக்கார் ஒன்பதாம் இடத்துல இருக்கார் அப்ப என்ன மாதிரி இருப்பார் என்ன வேலை செய்வார் அப்படின்னா பெரிய எதிர்பார்ப்புகள் இருக்கும் இவங்கள்ட்ட ஏதாவது ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளோட இருப்பாங்க ஆமா தொழில் செய்கிறது அப்படிங்கிறது பார்த்தோம்னா எந்த தொழிலையும் ஒரு நாட்டம் இல்லாத சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இருந்துக்கிட்டு இருக்கும் அதே நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா முயற்சிகளை வந்து அதிகப்படுத்தினாதான் ஜெயிக்கலாம் அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியும் ஆனால் முயற்சிகள் எடுக்கிறதுல சிறு சிறு சுணக்கங்கள் அதாவது தாமதங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்குது ஆனால் இருந்தாலும் இவங்களுக்கு தொழில் அப்படிங்கிறது இவங்களை கைவிடாது எப்போதுமே தொழில் சார்ந்த வருமானம் அப்படிங்கிறது வந்துகிட்டே இருக்கும் ஏற்கனவே தொழில் செஞ்சு அங்கங்க விட்டு வச்ச பணம்லாம் இந்த காலகட்டத்தில் வந்து சேரும் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய காலகட்டம் தான் அதே போல் அப்பா உறவுகள் சார்ந்தும் அப்பா உறவுகள் சார்ந்த அனைவருமே உங்களுக்கு வந்து உதவி செய்வாங்க அது இல்லைங்க அரசு சார்ந்த உதவிகளும் உங்களுக்கு கிடைக்க போகுது பொது ஜன தொடர்பும் கிடைக்க போகுது அப்படின்னா என்ன அரசியல் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபடுறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பொது ஜன உயர்வு உண்டு அதே போல அரசியல் தொடர்பில் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பதவிகள் கொடுக்கக்கூடிய பதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நீண்ட நாள பொறுப்புகளுக்காக ஏங்கி இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல மிதுன ராசி அன்பர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கட்சியையும் ஒவ்வொரு பொறுப்புகளை கொடுப்பாங்க அது அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க கௌரவத்துக்கு அவங்களோட அறிவை நிரூபிப்பதற்கு ஒரு அற்புதமான களமாக இந்த களம் அவங்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லணும் அது மட்டும் இல்லாமல் அரசு சார்ந்த அதிகாரிகளை அடிக்கடி சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு அதே போல பதவி உயர்வு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அரசு துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா பட்டங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு டாக்டர் பட்டத்துக்காக வெயிட் பண்ணேன் அப்படின்னா கிடைக்கும் அதே போல ப்ரமோஷனுக்காக வெயிட் பண்ணேன் அப்படின்னா கிடைக்கும் அது மட்டும் இல்லைங்க வேற அங்கே வந்து பாராட்டலை என்னோட திறமையை இதுவரை பாராட்டலை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பாராட்டுக்களும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் நல்லாவே இருக்குது அதிகமா பார்த்தோம் அப்படின்னா அரசியல் சார்ந்த விஷயங்கள்ல கவனம் பார்த்திங்கன்னா அதிகமா உங்க கவனம் போகக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னே சொல்லணும் அது இல்லைங்க இன்னமுக்கு சொல்ல போனோம் அப்படின்னா இரண்டாம் அதிபதி மூன்றாம் அதிபதியும் சேர்ந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்போடு தான் இருக்காங்க நான்காம் அதிபதியும் பாத்தீங்கன்னா சனி பகவானோட சேர்ந்து இருக்கிறதுனால வீடு கட்டணும்னு நீண்ட நாளாக லோனுக்காக வெயிட் பண்ணவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் லோன் கிடைக்கும் வீடு கட்டலாம் வீடு கட்டக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லணும் அதே போல் பெருமாள் கோவில் வழிபாடு பண்றது ரொம்ப நல்லது புதன்கிழமைகளில் பெருமாள் கோவில் சென்று வர்றது ரொம்ப நல்லதாக அவங்களுக்கு அணிக்கும் சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு பார்த்தீங்கன்னா விளக்கேற்றி வழிபாடு செய்கிறதும் ரொம்ப சிறப்பானதாக இருக்குது அப்படின்னே சொல்லணும் அது மட்டும் இல்லைங்க அது மட்டும் இல்லை ஐந்தாம் அதிபதி எங்கே போய் இருக்கிறார் அப்படின்னா எட்டில் போய் இருக்கிறார் அப்போ ஐந்தாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் போய் சேர்ந்து எங்க இருக்கிறாங்கன்னா எட்டில் இருக்காங்க அப்போ பாருங்களே ஒரு திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது நிலம் சார்ந்து ஒரு திடீர் அதிர்ஷ்டமும் அது மட்டும் இல்லாமல் சிறு பணம் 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 அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் வரும் ஏற்கனவே சொந்த பந்தத்தில் பூர்வீக சொத்தை விற்றாங்க பணம் கொடுக்கல அப்படிங்கிற விஷயமெல்லாம் இந்த காலகட்டத்தில் தீர்வாயிடும் உங்களுக்கு இயல்பாகவே இந்தாப்பா உன்னோட பங்கு அப்படின்னு சொல்லி உங்களை கூப்பிட்டு கொடுக்குற அளவுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு நிலைகள் அப்படி இருக்குது அப்படின்னே சொல்லணும் மனைவி வழியில் நீண்ட நாளாக உங்களுக்கு செய்யணும்னு இருந்த விஷயத்தை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு செய்வாங்க இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிலம் சார்ந்தும் பத பண்பொருள் சார்ந்தும் அதிர்ஷ்டங்கள் இருக்குது இந்த மாதத்தில் உங்களுக்கு அந்த அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் இயல்பாகவே வரும் நீங்கள் தேடி போக வேண்டியதில்லை அதுவாகவே உங்களுக்கு டிய ஒரு நல்ல அமைப்பு இருக்குது அது மட்டும் இல்லங்க பதினோராம் இடத்துல குரு பகவான் இருக்காரு அப்ப என்னன்னா ஒரு பணம் பொன் பொருள் சேர்க்கை அப்படிங்கிறது நீங்க எதிர்கால தேவைக்காக சேமிக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதற்கான தீர்வுகளும் அதற்கான திட்டங்களும் அமையக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்குது அதே போல பத்தாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால என்ன செய்வார் அப்படின்னா ஒரு தொழிலுக்கு பல தொழில்களை உங்களை செய்ய வைப்பார் அதன் மூலமா பல்வேறு வருமானங்களை அவங்கள ஈட்ட வைப்பார் ஈட்ட வச்ச வருமானத்தை பிற்கால தேவைக்காக சேமிப்பு அப்படிங்கிற விஷயத்துல கொண்டு போய் தங்கமாகவோ நகையாகவோ அல்லது பார்த்தீங்கன்னா பேங்க்ல எஃப்டி அதாவது பார்த்தோம் அப்படின்னா சேமிப்பு அப்படிங்கிற விஷயங்களில் அதிக கவனம் செலுத்தக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களை அந்த மாதிரி விஷயங்கள்ல திசை திருப்பி கொண்டு போகக்கூடிய ஒரு நல்ல தான் இருக்குது சோ இந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா உம் மிதுன ராசி அன்பர்களுக்கு ஓரளவு தான் இருக்குது தொழில் நல்லா இருக்குது வருமானம் நல்லா இருக்குது கல்வி நல்லா இருக்குது மாணவர்களுக்கு கல்வி நல்லா இருக்குது அது மட்டும் இல்லாமல் அரசியல் சார்ந்து இருக்கிறவங்களுக்கு பதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அதே போல அரசு துறையில இருக்கிறவங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா கௌரவம் கிடைக்கக்கூடிய காலகட்டமா இருக்குது சோ எல்லாமே சிறப்பா இருக்குது மனைவி மனைவி குழந்தைகளுக்கு நீங்கள் தேவையானதை செய்யக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இருக்குது அது மட்டும் இல்லாமல் இடம் சார்ந்த யோகமும் இருக்குது ஒரு திடீர் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உண்டு நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு உழைப்பில்லா வருமானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏதோ ஒரு வகையில நிலம் சார்ந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு பணம் சார்ந்தும் வரக்கூடிய அமைப்பும் ரொம்ப சிறப்பாகவே இருக்கு அப்படின்னு சொல்லுவோம் இப்ப மிருகசீடம் திருவாதிரை புனர்பூசம் அப்படிங்கிற மூன்று நட்சத்திரம் நம்ம மிதனராசத்தில் இருக்குது அப்போ மிருகசீட நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா மிருகசீட நட்சத்திரத்துக்கு சுக்கரன் கூட சேர்ந்த செவ்வாய் எட்டாம் இடத்துல ஒரு திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கு ஏதோ ஒரு திடீர் அதிர்ஷ்டம் அவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிலம் சார்ந்த வகையில் உங்களுக்கு கிடைக்கும் மனைவி சார்ந்த வழியிலேயும் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அடுத்து திருவாதிரை நட்சத்திரம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா திருவாதிரை நட்சத்திரத்தை பொறுத்தளவுல வெளியூர் வெளிநாடுகள் செல்லக்கூடிய அமைப்பு இருக்கு தொழில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு தொழிலுக்கு இரு தொழில்கள் அமையக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கு தொழில் தொழில் சார்ந்த உதவி வெற்றிகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு தொழிலை பார்த்தீங்கன்னா வருமானம் அப்படிங்கிறது பல்வேறு விதமான வருமானங்களை உருவாக்கக்கூடிய திட்டங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அடுத்து புனர்பூச நட்சத்திரம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா அதாவது பதினோராம் இடம் அதாவது நீண்ட நாளா சேமிக்கலை எதிர்கால தேவைக்காக சேமிக்கலை அல்லது எதிர்கால தேவைக்காக சேர்த்து வச்சிருந்த பணம் கிடைக்கல அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அது இல்லைங்க இன்னொன்று பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீண்ட நாளா இதுவரையும் எதுவும் செய்ய முடியல அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இனி வர்ற காலகட்டங்களில் பாத்தீங்கன்னா அதை செய்யக்கூடிய வாய்ப்பும் வருமானமும் பெரும் முதலீடும் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல தான் அவங்களுக்கு இருக்கு இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா குரு பகவான் வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பா இருக்கும் மா வியாழக்கிழமைகளில் குரு தரிசனம் செய்கிறது அப்படிங்கிறது இவங்களுக்கு வாரம் தோறும் குரு பகவானுக்கு விளக்கேற்று வழிபாடு செய்கிறது மிகப்பெரிய புண்ணியமாகவும் நீண்ட நாளா நிலுவையில் இருக்கக்கூடிய படங்களும் உழைப்பில்லா வருமானமும் சொல்லக்கூடிய வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகளும் இவங்களுக்கு தேடி வருது அது மட்டும் இல்லாமல் கல்வித்துறையில் இருக்கிறவங்களுக்கு பெரிய பெரிய முன்னேற்றமான காலகட்டங்கள் காலகட்டமாக இந்த காலகட்டம் அவர்களுக்கு அமைகிறது